வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நாங்கள் என்ன தெரிவி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அர்ச்சுனா அர்ச்சுனா சம்பந்தமாகவும் சில அரசியல் சம்பந்தப்பட்ட சில விடயங்களையும் சொல்ல போறோம். ஆஹ் வம்பளத்து கொண்டே இருக்கிறார் தொடர்ச்சியாக முகநூல்ல ஆறு ஆறை பற்றி எல்லாம் ஆஹ் சில போலிச்சாமிகள் அப்படின்னு சொல்லி சொல்றார், அதே போல சில பாதிரியார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். நாங்கள் என்ன விடயம் சொல்றோம்னு சொன்னா இது சரி, அவர் சொல்ல வர விடயமோ அவர் சொல்ற குற்றச்சாட்டுகள் சரி சரியா இருக்கலாம். ஆனால் இங்க ஒரு அரசியல்வாதிக்குரிய தகமை இதுகளை தான் வந்து அவர் பேணி பார்க்கணும். அவர் ஆரம்பத்திலேருந்தே ஒரு விஷயத்தை சொல்லி கொண்டு வந்தார், தான் அரசியல்வாதி இல்லை, தான் அரசியல்வாதி இல்லை, தான் ஒரு வைத்தியர், தான் டக்குன்னு அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. சரி, வந்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அரசியலுக்குரிய முறையில தான் வந்து அரசியலை கையாளணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு விஷயம், எப்பவுமே எப்ப ஒரு அரசியல்வாதி வந்து தோற்க ஆரம்பிக்கின்றார் அல்லது அழிய ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டதுக்கெல்லாம் கருத்து தெரிவிக்க போய்க்கதான் அவன் அழிவு வந்து தொடங்குது. இங்கேயும் இவர் வந்து இதே மாதிரி தான் இப்ப தொடங்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட விமர்சனத்துக்கு விமர்சனம் அப்படின்ற மாதிரி, அவன் குத்தினா நானும் குத்துவேன், அவன் ஒரு அவன் தட்டினா நானும் தட்டுவேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறார். இந்த இவருடைய தனிப்பட்ட, அதாவது இவருக்கு இது இவருக்கு ஒரு தனிப்பட்ட ரீதியான பலவீனமா இருந்திருந்தால் இருக்கும், அதை வந்து பலர் வந்து பயன்படுத்திக் கொள்கிறார்கள், பயன்படுத்தி பயல பலனடைய போறார்கள் அப்படின்றத வந்து உங்களை எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். காரணம், இவற்றை இந்த பிரச்சனையால், அதாவது என்ன, ஒருத்தர் விமர்சிச்சா தன்னை திருப்பி விமர்சி அர்ச்சுனா அர்ச்சுனா எப்படி திருப்பி தன்னை விமர்சிப்பான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியக்க அவங்க வேணுமெண்டே கொழுகி கொண்டிருக்கிறாங்க. சரியா, வேணுமென்று கொழுவ கொள்வ இவரும் என்ன செய்யறான்னு சொன்னா ஒவ்வொரு பார்த்து விமர்சிச்சு கொண்டே இருக்கிறார். காரணம் என்ன, இவரது தனிப்பட்ட அந்த பலவீனத்தை இவரால் வெளியே இல்லாம இருக்குது. அப்ப இவர் என்ன செய்யறான்னு சொன்னா அதை செய்கிறார். முட்டு கொடுக்குறாங்க கொஞ்சம் பேர் இருக்கிறது போய் ஏன் அப்படின்னு சொன்னா அவைக்கு என்ன, இவரால ஏதாச்சும் நன்மை தங்களுக்கு விளையும் அப்படின்ற நோக்கத்துல இந்த இந்த பிரச்சனையில வந்து பெருசா கண்டு கொள்ள போறது இல்லை. ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் என்னன்னு சொல்லி சொன்னால் ஆரம்பத்தில் அவர் சின்ன சின்ன அறிகுறிகள் தான் அழிவுக்குரிய முக்கியமான காரணங்களாக இருக்கும். அதை நாங்கள் அடிக்கடியே சொல்லிக் கொள்றோம். எங்கன வீடியோக்குள்ள எக்கச்சக்கமான விஷயங்கள் அர்ச்சனாவை பற்றி மிக நல்லது, அதாவது வேற யாருமே சொல்லாத அளவுக்கு இறங்கி போய் சொல்லியிருக்கிறோம். அதே போல தவறுகள் விடப்படுற நேரத்துல எல்லாமே தெரிய உடனுடனேயே தட்டி தட்டி சொல்லிடும். காரணம், நாங்க அவரை விழுத்தணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறீல, அவர் அந்த தவறுகளை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே செய்யற நல்லதுகளோட இந்த தவறுகளை குறைச்சி கொண்டு போய்க்குதான் அந்த நல்லது மட்டும் பண்றதான் வந்து உண்மையில இங்கே தேவையான விஷயம், மக்களுக்கு தேவை. நாம நூறு நல்லது செய்யறேன், ஒரு இருபத்தஞ்சு கெட்டதை செஞ்சுட்டு போறேன் அப்படின்ற மாதிரி நியாயப்படுத்துறதோ, அது அவர் நியாயப்படுத்துறதா இருக்கட்டும், இல்லது அவருடைய தொண்டர்களா இருக்கிறவர்கள் நியாயப்படுத்துறதோ வந்து ஒரு நாளுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப இங்கேயும் வந்து இதுதான் கதை. இந்த மாதிரி தனித்தனி, அதாவது கண்டுகொள்ளப்படவே தேவையில்லை. இது வரைக்கும் இப்படி எல்லாம் இருக்கிறாங்களாண்டே சமூகத்தை தெரியாத ஆட்கள் எல்லாரையும் அர்ச்சுனா வந்து இழுத்து இழுத்து இவர் இப்படி அவர் இப்படின்னு சொல்லி கதைச்சு கொண்டு கேட்க, உண்மையை சொன்னா மக்கள் இந்த பிரச்சனை என்ன தெரியுமா, மக்கள் அப்படி பார்க்க மாட்டாங்க. அர்ச்சுனா ஒரு ஆள் இழுத்து வச்சு கேட்கிறான்னு சொல்லி சொன்னா அவரும் ஈக்குவலான ஒரு ஆளா தான் இருக்கும். கரெக்டா? ஏன்னா ரோட்ல போற ஆள் இழுத்து வச்சு கேட்க போற இல்லையே. மக்களுக்கு ஒரு தவறான நம்பிக்கை போது என்ன, ஓகே இவையெல்லாம் பெரிய ஆட்கள் போலான்னு இருக்கணும், இவங்களுக்கு இவ்வளவு ஆளுங்களை பற்றி தெரியலையே அப்படின்னு சொல்லி. இப்ப இங்க அர்ச்சுனா வீம்பு தனிப்பட்ட ரீதியில வம்பு இழுக்கிறதுக்கான ஆட்கள் இழுப்ப இழுத்து கதை, அதாவது தன்னையோ கௌசல்யா விமர்சனம் செய்யற அந்த பேர்ல செய்ய செய்ததை இவர் இழுத்து பொதுமக்களுக்கு மத்தியில கதை கேட்க பொதுமக்களுக்கு அவன் மத்தியில ஒரு ஆதரவு வரப்போகுது. இது உங்களுக்கு இப்ப நெகட்டிவா தெரியலாம், இல்ல அர்ச்சுனா தோல் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் பொதுமக்களுடைய உளவியல் அப்படி இல்லை. பொதுமக்களுக்கு உங்களுக்கு தெரியும் தானே, எதிர்கட்சியை திட்டுறவனே அடுத்த அடுத்த முறை இந்த ஆட்சி சரியில்லைன்னு சொன்னா அடுத்த முறை மாற்று. அதான் நான் இப்ப வில்லனா பாக்குறதை நாளை ஹீரோவா பார்க்கும், இப்ப ஹீரோவை பாக்குறாங்களா நாளைக்கு வில்லனா பார்க்கும். எல்லாம் அவனோட தேவையை பொறுத்து.
பொதுமக்களுடைய தேவையும் காலநிலையை பொறுத்து இப்படியான முடிவுகள் எல்லாமே வந்து தலைகீழ மாறும். ஆஹ் இதுகளெல்லாம் சரியா விளங்காமல், அரசியல் கணக்குகளை சரியா அறியாமல் அர்ச்சுனா வந்து இந்த மாதிரி தான்றோன்றித்தனமா ஒரு சின்ன பிள்ளை மாதிரி, அது சாதாரண மக்கள், ஆஹ் அதாவது சா- சாதாரணமான மனிதர்கள்லாம் பேசும்போது சண்டை பிடிச்சு கொண்டிருப்பார்கள். அப்படியாம் இப்படியாம் இதாம் இதாம் அவன் உள்றான் இவன் கொள்றான் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு அரசியல்வாதி, அடுத்த கட்டம் போகணும்னு சொல்றார், முதலமைச்சர் ஆகணும்னு இருக்கிறார். இவர் இப்படி எல்லாம் வந்து அடிச்சு அடிபட்டு கொண்டிருக்கிறது வந்து மக்களையும் ஒரு தவறான பாதைகளை கொண்டு போற மாதிரி, அதாவது என்ன, அந்த அப்பாவி இவரை நம்பி இருக்கின்ற மக்களையும் வந்து அஹ், தவறான பாதைகளை கொண்டு போற மாதிரி தான் வந்து முடியும். ஏன் இதை செய்யறாங்க அப்படின்னு எங்களுக்கு எங்களுக்கு விளங்கல. அஹ் தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிக்கொள்ளுங்க. எங்களோட தகவல் இதுதான். நன்றி.